இப்போதான் ஆரம்பம். விஜய் அரசியல் கணக்கெடுப்பு களத்துல ஆரம்பிச்சிட்டார். 2026 தேர்தலுக்கான தமிழக வெற்றிக் கழக வியூகம் முழுமையாக வெளிப்பட ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கட்சியின் வெற்றி அதன் தலைவரின் பிரபலத்தால மட்டும் வராது. அதற்கு பின்னால் இருக்கும் கட்டமைப்பு, அணிசார் இயக்கம்தான் முக்கியம். அதத்தான் விஜய் இப்போ காட்டுறார். தமிழகத்துல மொத்தம் 234 சட்டமன்ற தொகுதிகள். இப்போ தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அந்த 234 தொகுதிகளையும் 10 பெரிய மண்டலங்களாக பிரிச்சிருக்கார். ஒவ்வொரு மண்டலத்துக்கும் 23 தொகுதிகள் வீதம், அந்த ஒவ்வொரு மண்டலத்திற்கும் 2 முக்கிய பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. மொத்தம் 20 மண்டல பொறுப்பாளர்கள். இவர்கள் எல்லாரும் அந்தந்த மாவட்ட செயலாளர்களோட இணைந்து கட்சியின் களப்பணிகளை தீவிரப்படுத்தி மையத்துக்கு நேரடி அறிக்கை அனுப்ப போறாங்க. இது சாதாரண கட்டமைப்பு இல்ல. இது ஒரு அமைப்பு கட்சி உருவாகும் முதல் அடிச்சுவடு. இந்த 20 மண்டல பொறுப்பாளர்கள் நேரடியாக விஜயின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க போறாங்க. அதாவது இதுவரை சினிமா விஜய் என்று இருந்தவர் இப்போ தலைவர் விஜய் என்று இயங்கும் ஒரு நிர்வாக மையத்தை கட்டி வர்றார். இவர்களோட முக்கிய பணி கட்சி வளர்ச்சி திட்டங்கள் உருவாக்கம், களத்தில் செயற்பாட்டாளர்களின் கண்காணிப்பு, 2026 தேர்தல் பிரச்சாரத்துக்கான நிலை அறிக்கை, விஜயின் பிரச்சார பயணங்களுக்கான திட்டமிடல். இது ஒரு வகையில் ஏடிஎம்கேயின் பழைய மண்டல கட்டமைப்பை நினைவுபடுத்தும் மாதிரி இருக்குது. ஆனா இங்க தலைமையின் சென்ட்ரலைஸ்ட் கண்ட்ரோல் விஜய் கையில இருக்கிறது. இது வெறும் நிர்வாக முடிவல்ல, இது ஒரு பொலிட்டிக்கல் சிக்னல். 2026 தேர்தல் வெறும் சினிமா ரசிகர்கள் சோதனை இல்ல, இது ஒரு பார்ட்டி மிஷினரி டெஸ்ட். அந்த கட்டமைப்பை விஜய் இப்போவே அமைக்க ஆரம்பிச்சிருக்கார்னா, அதற்குள் பாஜக, அதிமுக, திமுக மூன்றையும் எதிர்த்து நிற்கக்கூடிய மூன்றாவது சக்தியாக தமிழக வெற்றிக் கழகம் வளர்ந்துகிட்டு இருக்கு. பசும்பொன் பயணம், குரு பூஜை, இப்போ மண்டல கட்டமைப்பு, இவை அனைத்தும் சேர்ந்து விஜயின் அரசியல் திட்டம் மூன்றாம் அணி பக்கம் நகர்கிறது என்பதற்கான சிக்னல். இந்த மண்டல அமைப்பு ஏன் முக்கியம் தெரியுமா? தேர்தல் நாளில் வாக்காளர் மேலாண்மை, பிரச்சார வேகம், மத்திய தலைமைக்கான தகவல் பரிமாற்றம் இவையெல்லாம் மண்டல அமைப்பிலிருந்தே நடத்தப்படும். மேலும் ஒவ்வொரு மண்டல பொறுப்பாளருக்கும் 23 தொகுதிகள் என்றால் அந்த மண்டலத்தில் ஏற்படும் அரசியல் சவால்கள், உள்ளூர் பிரச்சனைகள், பிரச்சார வடிவமைப்பு அனைத்தையும் நேரடியா கண்காணிக்கலாம். இது 2026 தேர்தலுக்கு ஒரு டெக் டிரைவன் கட்டமைப்பு மாடலா மாறப்போகுது. அடுத்த சில வாரங்களில் த.வெ.க. மண்டல பொறுப்பாளர்களின் பெயர் பட்டியல் வெளியானவுடன் விஜயின் அரசியல் தந்திரம் இன்னும் தெளிவாகும். இது ஒரு முழுமையான election readiness move. Cinema Vijay to தலைவர் விஜய். இது இனி ஒரு மாற்றம் இல்லை, இது ஒரு மாறுதல் காலம். 2026 தேர்தலுக்கான வெற்றி வரைபடம் வரையப்பட்டுவிட்டது. விஜயின் 10 மண்டல வியூகம், தமிழக வெற்றிக் கழகம் கட்டமைப்பின் புதிய அத்தியாயம். இது உண்மையிலேயே 2026க்கு முன்னோடி திட்டமா? உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. ஒரு லைக் பண்ணுங்க.
Like and subscribe.